இன்றைக்கி டேட்டில் நமக்கே பார்த்தா ரொம்ப கஷ்டமாக இருக்க ஒரு ஆளை யாருன்னு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சீரியல்களில் நிவினுடைய கதாபாத்திரமாக இருக்கும். அவர் பேசாமல் செவனேன்னு தான் இருந்தார். அவருடைய விதி அப்படின்னு முடிவு பண்ணார். நம்ம வந்து கட்டாயப்படுத்தப்பட்டு ராகினி கழுத்தை தாலி கட்டலான்னு போனோம். கடைசி நிமிஷத்தை அந்த கல்யாணத்தை நிறுத்திட்டு வந்து பார்த்தா நம்மளுடைய முன்னாள் மனைவிக்கு ஆல்ரெடி வந்து முன்னாள் காதலிக்கு ஆல்ரெடி கல்யாணமே முடிஞ்சிருச்சு. அவங்க வந்து மூவ் ஆன் ஆயிட்டாங்க அப்படின்ட்டு எங்கிருந்தாலும் வாழ்க, அவள் சந்தோஷமாக இருக்கட்டும், அவள் குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு நல்லவராக இருந்தார், விலகி இருந்தார். அவரை வழியே அந்த பக்கம் இழுத்து வந்தது யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பசுபதி செஞ்ச மொதல் வேலை. பசுபதியும் ராகினியும் சேர்ந்து காவேரியை கடத்தி அதை வச்சு ரா ராகினி கழுத்தில் தாலி கட்ட வைக்கலான்னு பார்த்தா அங்கே குறுக்க கௌஷிக் வந்தாங்கிற மாதிரி விஜய் வந்து சண்டையெல்லாம் போட்டு தயவு செஞ்சு கல்யாணத்தை பண்ணிக்காதாரா, வெயிட் பண்ணு ஒரு வருஷத்துக்குன்னு டைலாக் வேறு சொல்லிட்டு நேரில் வேற கூப்பிட்டு இது ஒரு கான்ட்ராக்ட் மேரேஜ், ரியல் மேரேஜ் இல்லைன்னு சொல்லிட்டார். இவர் சொன்னதுனால தான் அவர் என்ன பண்ணார் அப்படின்னா வந்து சந்தோஷமாகி அப்போ நம்ம வந்து நமக்கு திருப்பி ஒரு சான்ஸ் இருக்குது நம்ம காதலி கூட சேர்றதுக்குன்ட்டு காதலி குடும்பத்தை இப்போவே நம்ம பார்த்துக்க ஆரம்பிப்போம், இது கான்ட்ராக்டுக்காக தானே அப்படின்னு முடிவு பண்ணிட்டு இப்போ என்ன பண்ணாருன்னா யமுனா மேலே பாசம் காட்டி யமுனா மேலே அக்கறையெல்லாம் இருந்தார். அதுவும் எப்போ யமுனாவே வந்து புலம்புனதுக்கப்புறம் என் குடும்பத்திலே இருக்க பிடிக்கல, அக்காங்களுக்குள்ள சண்டை வந்துட்டுச்சு, எனக்கு நிம்மதியே இல்லை எங்கள் அப்பா போனதுலேருந்துன்னு புலம்புனதுனால சரி ஓகேன்னு சொல்லிட்டு இவர் நல்லதெல்லாம் பண்ணிருக்காருன்னு பார்த்தா இந்த பொண்ணு அவரை காதலிக்கிறேன்னு சொல்லி இதில் வேற வந்து அது அவர் என்ன பண்ணார் அப்படின்னா வந்து உண்மையெல்லாம் தெரிஞ்சு போய் அவர் காவேரி கிட்ட பேச காவேரி அதை வச்சு மிரட்டி கிரட்டி உருட்டி கிரட்டி இப்போ கடைசியாக வந்து இந்த பொண்ணு தற்கொலை முயற்சி பண்ணாங்க இப்போ யமுனான்னு சொல்லி இப்போ கடைசியில் எங்கே வந்து நிற்குது, நிவினுக்கு தான் பிரச்சனைகளை வந்து நிற்குது. நிவினை வந்து இப்போ நீ கண்டிப்பாக கல்யாணம் பண்ணியே தீரணுங்கிறாங்க. புது ப்ரோமோவில் இப்போ நேராக என்ன என்ன பண்ணுறாரு அப்படின்னா வந்து விஜய் வந்து நான் ஒரு மாதத்தை உனக்கு கல்யாணத்தை பண்ணி வைக்கிறேன், முறைப்படி அதுவும் கல்யாணத்தை பண்ணி வைக்கிறேன்னு யமுனா கிட்ட தான் மச்சினிச்சி கிட்ட கொடுத்த வாக்குக்காக நேராக கிளம்பி நிவினை போய் பார்த்து நிவின் கிட்ட வந்து இந்த பாருப்பா யமுனா வந்து ஒன்றை தவிர வேறு யாரையும் கல்யாணம் பண்ணிக்க முடியாதுங்கிற மனசில் இருக்கா அப்படின்னா அந்த பொண்ணு கலெக்டருக்கு படிக்கணும், அந்த பொண்ணை படிக்கிற வேலையை பார்க்க சொல்லுவாங்க, சும்மா சாதாரண விஷயம் இல்லை. அதை விட்டுட்டு இப்போ போய் கல்யாணம் கல்யாணம்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க, ஏன்னா கல்யாணம் இல்லைன்னா வேறு எதுவுமே இல்லையா, அவள் வாழ்க்கையில் முன்னேறட்டும், அவளை கொண்டு போய் வந்து அவ்வளோ பிரச்சனையாக இருந்துச்சு, மனசில் அவ்வளோ குழப்பம் இருந்தால் போய் மனநல காப்பகத்தில் சேர்த்துங்க, இல்லை வந்து ஒரு டாக்டரை போய் பார்த்து சரி பண்ணுங்க அப்படின்னா இவர் அதெல்லாம் இல்லை நீ கல்யாணம் பண்ணியே தீரணும் அப்படின்னா நான் பேசாமல் செவன் தானே இருந்தேன், நீங்கள் தானே அது கான்ட்ராக்ட்னு சொன்னீங்க, அப்போ காவேரியோட வாழ்க்கை என்ன வருது அப்படின்னா என்னடா பெரிய கான்ட்ராக்ட் அது நான் அப்போ சொன்னேன். இப்போ நாங்கள் வந்து புருஷன் பொண்டாட்டியாக வாழ ஆரம்பிச்சிட்டோம் மனப்பூர்வமாக, நாங்கள் ரெண்டு பேரும் தான் ஜோடி, நாங்கள் ரெண்டு பேரும் தான் ஒன்றா இருப்போம், என் காவேரி என்னை யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாரு விஜய். இதை நீ அப்பவே சொல்லியிருந்தா நான் பேசாமல் போயிருப்பேனப்பா, ராகினியவாச்சும் கல்யாணம் பண்ணியிருப்பேனப்பா, இது இப்படியாப்பா எனக்கு பிடிக்காத யமுனாவை அப்படி பார்க்க முடியாத யமுனாவை நான் கல்யாணம் பண்ணி எனக்கு பிடிச்ச காவேரியை உன் கூட சேர்ந்து பார்க்கணும் எனக்கு என்ன தலைவிதியா அப்படின்னு இவர் கேட்கறதுக்கு நியாயம் இருக்குது. ஆனால் அதை புரிஞ்சுக்கிற மாதிரியே யாரும் தெரில, எல்லாரும் அவரை போட்டு காயப்படுத்துறதும் கஷ்டப்படுத்துறதும் தான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால்னு சொல்லிட்டு சுற்றுறதுமா சுற்றிட்டு இருக்காங்க. காவேரியும் சரி விஜயும் சரி. விஜயும் காவேரியும் கொஞ்சமாக ஒரு ஹீரோஸ் மாதிரி நடந்துக்கணும், ஹீரோ ஹீரோயின் மாதிரி நடந்துக்கணும். கொஞ்சம் கூட வந்து ஒரு மனசாட்சி இல்லாமல் மூளையும் இல்லாமல் கட்டாயப்படுத்தி ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சு நல்லா இருந்துப்பாங்க அதெல்லாம் அப்படின்னு நினைக்கிறது எல்லாமே ரொம்ப தப்பாக தோணுது. இதில் இப்போ அடுத்த கட்டமாக இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது கடுப்பாய் நிவி நேராக கிளம்பி போய் ஒரு கான்ட்ராக்ட் மேரேஜ் போய் சொல்கிறாங்க அப்படின்னு கிளம்பி போய் வீட்டில் சொன்னால் அதுக்கு வச்சு இன்னும் பல பிரச்சனைகள் வெடிக்கும். இப்படியே பல பல திருப்பங்கள் வரும்பொழுது கரெக்டாக இப்போ வந்து வெண்ணிலாவுடைய கதாபாத்திரத்தை வேற கண்டுபிடிச்சி கூட்டு வந்துட்டாங்கன்னா இன்னமும் கடைசியில் வெண்ணிலா வந்தோடனே விஜய் மாறுவாரா, என்ன நடக்க போகுது அப்படின்னு அதில் வேற இருக்குது. ஏன்னா அவருக்கு என்ன ஆகிடும், இப்போ நமக்கு நம்மளை கல்யாணம் பண்ணிக்க வேண்டிய பொண்ணு பாவம் பழசெல்லாம் மறந்துருக்கா, அந்த பொண்ணை வந்து கைவிட்டக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் வேற இப்போ விஜய்க்கு வேற வரும். அதை வச்சு வேற பல திருப்பங்கள் வரப்போகுது. இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்கள் கருத்து என்னங்கிறத சொல்லுங்கள். Thank you.